இலங்கையில் இதுவரைக்கும் இடம்பெற்றிருக்கக்கூடிய பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களோட இலங்கையினுடைய இராணுவத்தினர் நேரடியாக தொடர்பட்டிருக்கிறதாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் முதன் முதலாக பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். உண்மையிலேயே நாங்கள் சினிமாக்களில் பார்க்கறது போல பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இலங்கையினுடைய பல பிரதேசங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அண்மையில மன்னார்ல இரண்டு கொலைகளுக்கு பழிவாங்கிறதாக செய்யப்பட்ட முயற்சி இன்றைக்கு ஏழாவது கொலை மட்டும் வந்து நிற்குது. இந்த கொலைகளுக்கு பின்னணியிலையும் இலங்கையினுடைய ராணுவ வீரர் ஒருவர் சிக்கியிருக்கிறார். அது மட்டுமல்லாம இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் மிகப்பெரிய சொத்து மோசடி சார்ந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டவர். இதன் போது அங்கு எப்படியான விசாரணைகள் எல்லாம் நடைபெற்றது, கோட்டாபாய ராஜபக்ச சொல்லியிருக்கக்கூடிய பதில்கள் என்ன என்பது சார்ந்து மிக முக்கியமான விடயம் ஒன்று வெளியாக இருக்கிறதாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ராணுவத்துக்கு எதிராக முன்வைக்கக்கூடிய ஆதாரங்கள் என்ன, இதுவரைக்கும் எத்தனை ராணுவத்தினர் சிக்கியிருக்கிறார்கள், அதே போல கோட்டாபாய ராஜபக்சவுக்கு அன்று நடந்தது என்ன என்பது சார்ந்துதான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையை பொறுத்த மட்டும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் என்றது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல இருந்தது. அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சி காலத்துல இருந்தது. இப்ப ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய ஆட்சி காலத்திலையும் தடுக்கவே முடியாம தொடர்ந்து கொண்டிருக்குது. இதற்கு பின்னணியில யார் இருக்கிறார்கள், எப்படியான நகர்வுகள் எல்லாம் இடம்பெறுது என்று சொல்லி பல விரிவான விசாரணைகள் இடம்பெற்றாலும் கூட ஒரே ஒரு குழுவைத்தான் குற்றம் சாட்டியிருந்தார்கள். அதாவது பாதாள உலக குழு என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு கும்பலைத்தான் அனைத்து அரசாங்கங்களுமே சுட்டிக்காட்டியிருந்தது. இலங்கையில் இயங்கக்கூடிய மிகப்பெரிய ஊடகங்கள் கூட அவர்களைத்தான் நேரடியாக குற்றம் சுமத்தியிருந்தது. ஆனா இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுடைய பின்னணியில இலங்கையினுடைய இராணுவத்தினர் பலர் நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி மிக முக்கியமான விடயம் ஒன்றை வெளிப்படுத்தியிருக்கிறார். என்ன நடைபெற்றிருக்குன்னு சொன்னா, இலங்கையினுடைய ராணுவ முகாம்கள்ல இருந்து எழுபத்தி மூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் இந்த பாதாள உலக குழுக்களுக்கு வழங்கப்பட்டிருக்குதாம். அதாவது மொத்தமாக எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள். இந்த எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள்ல இருந்து இதுவரைக்கும் முப்பத்தி எட்டு துப்பாக்கிகள் மீட்கப்பட்டிருக்குது என்று சொல்லி மிகுதியாக இருக்கக்கூடிய முப்பத்தி ஐந்து துப்பாக்கிகளும் எங்க இருக்குது, யார் வைத்திருக்கிறது, இதால என்ன படுகொலைகள் இடம்பெற போகுது என்று சொல்லி மிகப்பெரிய கேள்விக்குறிகள் எல்லாம் உருவாகி இருக்கிறதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மிக முக்கியமான விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கார். உண்மையிலேயே இந்த விடயங்கள் என்றது இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஏனென்று சொன்னா, இலங்கையினுடைய ராணுவ முகாம்கள்ல இருந்து எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள் இலங்கையினுடைய பாதாள உலக குழு, அதாவது போதைப் பொருள் கடத்தல்காரர், மிகப்பெரிய கொலை குற்றதாரிகள் என்று சொல்லி அறியப்படுகிற இந்த பாதாள உலக கும்பலுக்கு வழங்கப்பட்டதுன்றது மிகப்பெரிய அச்சத்தையே தோற்றுவிக்குது. இது சார்ந்து இலங்கையினுடைய ராணுவத்தினர் பதிமூன்று பேர் இன்று மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். இந்த விடயங்கள் எல்லாத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவே நேரடியாக பகிரங்கப்படுத்தியிருக்கார். உண்மையிலேயே வேறு எந்த அரசாங்கத்துக்கும் வராத ஒரு தைரியம் ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு வந்திருக்கு. இந்த விடயங்களை மக்கள் மயப்படுத்தியிருக்கிறார். வேறு ஏதாவது அரசாங்கங்கள் ஆட்சியில் இருந்தால் இந்த விடயங்கள் எல்லாமே மூடி மறைக்கப்பட்டிருக்கு. மாறாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேரடியாக இந்த விடயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தினது மட்டுமில்லாம இது சார்ந்த எதிர்ப்பு நடவடிக்கைகளை உடனடியாகவே ஆரம்பித்திருக்கிறார். அதே போல இந்த இரண்டு கிழமைகளாக யாழ்ப்பாணத்தையும் மன்னாரை முழுக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய விடயம்தான் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நகை கொள்ளை, அதே போல மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், இந்த இரண்டு விடயங்களினுடைய பின்னணியிலையும் இலங்கையினுடைய இராணுவத்தினர், இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவினர் என்று சொல்லி இவர்கள் இருவருமே சிக்கியிருக்கிறார்கள். அதாவது குற்றவாளிகளாக சிக்கியிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்கு என்று சொன்னா, இலங்கையினுடைய மன்னார் பகுதியில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் சார்ந்து இருவர் உயிரிழந்தவர்கள். இதற்கு பின்னணியில் இலங்கையினுடைய ராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அதே போல இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய நகை கொள்ளை சார்ந்து புலனாய்வு பிரிவை சேர்ந்திருக்கக்கூடிய இருவர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். ஆக சுத்தி சுத்தி சகல விடயங்களும் ஒரு சிறிய வட்டத்துக்குள்ள தான் வந்து நிற்குது. இலங்கையினுடைய ராணுவத்தினர் என்று சொல்லக்கூடிய இந்த சிறிய வட்டத்துக்குள்ள தான் வந்து நிற்குது. இது சார்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உடனடியான எதிர்ப்பு நடவடிக்கைகளை தொடங்கியிருக்கார். பல கட்ட விசாரணைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா அந்த முப்பத்தி ஐந்து துப்பாக்கிகளும் மீட்கப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. இது சார்ந்து இலங்கையினுடைய ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ இலங்கையினுடைய அனைத்து ராணுவத்தினருக்கும் மிக கண்டிப்பான உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்கார். அதாவது ராணுவத்தினருக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் முயற்சியில ஏதாவது ராணுவத்தினர் ஈடுபட்டா, அதாவது ஏதாவது ஒரு சட்டவிரோத செயற்பாடுகள் ஈடுபட்டா அவர்களுக்கு வழங்கப்பட போகிற தண்டனை என்றது மிக கடுமையாக இருக்கும் என்று சொல்லியும் ராணுவ சட்டங்களுக்கு உட்பட்டு அது யார் தகுதி தராதரம் பார்க்காம மிக கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்று சொல்லி இலங்கையினுடைய ராணுவ தளபதி எச்சரித்திருக்கிறார். பலகட்ட விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இலங்கை ராணுவத்தினுடைய செயற்பாடுகள் சார்ந்தும் ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய செயற்பாடுகள் சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் தான் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானது. உண்மையிலேயே மிகப்பெரிய சொத்து மோசடி சார்ந்து இவர் விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டவர். இதன் போது இவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பின்வாசல் பகுதியாக வந்து அந்த விசாரணை முடிச்சு விட்டு சென்றிருந்தவர். இன்றைக்கு அந்த விசாரணையில என்ன நடந்தது, எப்படியான கேள்விகள் கேட்கப்பட்டது, இவர் என்ன பதில் சொல்லியிருக்கார் என்பது சார்ந்து சகல விடயங்களுமே வந்திருக்குது. அதாவது கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய மெனிக் நதியையொட்டி இருக்கக்கூடிய அரச காணியில பன்னிரண்டு மிகப்பெரிய அறைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்டடம் கட்டப்பட்டதாகவும், இந்த கட்டடம் எல்லாமே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கால பகுதியில் கட்டப்பட்டதாகவும், அப்ப ஆட்சியில் இருந்திருக்கக்கூடியது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இவருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாகவும், இந்த கட்டடத்துள்ள மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் ஜோசித ராஜபக்ச தான் இருந்ததாகவும், அவருக்கு பாதுகாப்பாக ஒரு கடற்படை வீரர் நியமிக்கப்பட்டதாகவும் இவர்கள் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. ஏன் கோட்டாபய ராஜபக்ச இதுக்குள்ள சம்பந்தப்படுறாருன்னு சொன்னா, இந்த கட்டடத்துக்கான மின்சார செலவு வந்து ஜி ராஜபக்ச என்று சொல்ற பேர்ல தான் கட்டப்படுது. அதாவது கோட்டாபய ராஜபக்ச கிடையாது, வெறுமனவே ஜி போட்டு ஒரு டேஷ் போட்டு அங்கால ராஜபக்ச, ஜி ராஜபக்ச என்ற பெயர்ல தான் கட்டப்படுது. ஆக இதனுடைய பின்னணியில தான் கோட்டாபய ராஜபக்ச விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கார். இவர் அப்ப சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்னன்னு சொன்னா, எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த ஒரு பதிலை தான் அவர் திரும்ப திரும்ப சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதே போலதான் முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் யோஷித ராஜபக்ச விசாரணைக்காக அழைக்கப்படும் போது அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதிலும் எனக்கு எதுவுமே தெரியாது. இவர்கள் இருவருமே இந்த பதிலைத்தான் ஒரேடியாக சொல்லியிருக்கிறார்களாக. இதற்கான மேதலிக ஆதாரங்களை திரட்டுறதை மையமாக கொண்டு இவர்கள் இருவருமே விசாரணையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக உயர் புள்ளிகள் மேலான விசாரணைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. பலர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், பல விசாரணைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆக யார் யாரெல்லாம் சிக்க போகிறார்கள், எப்படியான மோசடிகள் எல்லாம் வெளியில வரப்போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், அதாவது இந்த தொலைபேசி மோசடிகள் சார்ந்து பல பேர் பல காணொலிகளை வெளியிட்டிருந்தாலும் பல அறிவுரைகளை சொன்னாலும் இன்று மட்டுமே பல பேர் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே ஒரு காணொலியை பற்றி விளக்கமாக சொன்னான். இருந்தாலும் பல பேர் கமெண்ட்ஸ்ல கேட்கிறீர்கள், பல பேர் இன்ஸ்டாகிராம்ல வந்து அண்ணா இப்படி நடந்தது, அண்ணா இப்படி நடந்தது, எப்படியாவது என்னுடைய காசை நான் மீளப்பெற இல்லாதான்னு சொல்லி பலர் கேட்டிருக்கீங்க. நேற்று கூட ஒருவர் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஒன்பதனாயிரத்தை இழந்திருக்கிறார் வெறும் இரண்டு கிழமைகளுக்குள்ள. பணத்தை கொடுத்து ஆசை காட்டி பிறகு அவ்வளவு பணமும் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே நான் ஒரே ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்கிறேன். உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வார, ஃபேஸ்புக்கில் வார, இன்ஸ்டாகிராமில் வார இந்த அட் எதுவுமே நம்பாதீங்க. பல உண்மையான இணையதளங்கள் இருக்குது, நீங்கள் வேலை செய்து உழைக்கக்கூடிய தளங்கள். உங்களுக்கு எந்த விதமான வேலையுமே தராம வெறுமனவே காசை போட்டு நீங்கள் பல மடங்குல காசு எடுக்கலாம் என்று சொல்கிற எந்த ஒரு விடயத்தையுமே நம்பாதீங்க. அவர் முற்று முழுதான ஏமாற்று பேர் வழிகள் தான். உதாரணமாக இப்ப பல ஆப்கள் வந்து லான்ச் செய்யப்பட்டிருக்கு. அதாவது பல செயலிகள் உங்களுடைய பிளே ஸ்டோர்ல, ஆப் ஸ்டோர்ல என்று சொல்லி வந்திருக்குது. இந்த செயலிகளை நீங்கள் இறக்குறதன் மூலம் என்ன செய்யப்படும் என்று சொன்னா, நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயா போட்டா இரண்டு மணி நேரத்துல ஆறாயிரம் கிடைக்கும், ஆறாயிரத்தை போட்டா பன்னிராயிரம் கிடைக்கும் என்று சொல்லி பல ஏமாற்று வழிகள் இருக்குது. உண்மையிலேயே ஒருக்கா இரண்டு நேரம் நீங்கள் போடேக்க இந்த காசுகள் உங்களுக்கு வழங்கப்படுது. கிட்டத்தட்ட நீங்கள் இரண்டாயிரத்தை போட்டா ஒரு மணி நேரத்துல நாலாயிரம் வருது. ஆனா நீங்கள் அந்த நாலாயிரத்தை எடுத்தோன்னு என்ன செய்வீங்கன்னு சொன்னா இன்னும் கூட காசை போடுவீங்க. உதாரணமாக ஐம்பதனாயிரத்தை போட்டு நான் ஒரு லட்சம் பெற்றுக்கொள்வோம், ஒரு லட்சத்தை போட்டு மூன்று லட்சம் பெற்றுக்கொள்வோம்னு சொல்லி போடேக்க அங்கதான் அவர்கள் உங்களை லாக் பண்றார்கள். அப்படியே லாக் பண்ணி போட்டு மேலும் உங்களுக்கு ஒரு ஆசையை கூட்டுறார்கள். அதாவது நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய் போட்ட நீங்கள் உங்களுக்கு ஒரு கோல்டன் பட்டன் கிடைச்சிருக்குது. இந்த கோல்டன் பட்டனை நீங்கள் அன்லாக் செய்யணும்னு சொன்னா எங்களுக்கு இன்னும் ஒரு ஐம்பதனாயிரத்தை அனுப்பணும். அப்படி நீங்கள் ஐம்பதனாயிரத்தை அனுப்பினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கோல்டன் பட்டன் அன்லாக் ஆகிரும். அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அஞ்சு மடங்குல இந்த காசு வரும்னு சொல்லி பலர் ஏமாந்தப்பட்டிருக்கார்கள். பல பெயர்கள்ல இந்த அப்கள் எல்லாமே லான்ச் செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பிரமிட் என்று சொல்கிற விடயம் இலங்கையை பொறுத்த மட்டும் மிக பெரிதாக பேசப்பட்டது. பல பேர் பல காசுகள் இழந்து கொண்டிருந்தவர்கள். ஆனா இப்ப இந்த விடயங்கள் எல்லாமே முடிவுக்கு வந்தா கூட அதே வழி இப்ப பல பேர்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. பிரமிட் என்று சொன்னா தெரியாது, ஆனா வேறு பல பேர்கள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டு வருது. ஆக உங்களுடைய பணம், உங்களுடைய காசு, நீங்கள் வேலை செய்தால் தான் அதற்கான ஊதியம் பெறும். ஆக வெறுமனவே வீட்டில் இருந்து கொண்டு இரண்டு மணித்தியாலத்துக்கு உங்களுக்கு ஐயாயிரம் தாரம், ஒரு மணித்தியாலத்துல நீங்கள் பத்தாயிரம் உழைக்கலாம் என்று சொல்லி முகநூல்ல வரக்கூடிய, இன்ஸ்டாகிராம்ல வரக்கூடிய, வாட்ஸ்அப் குழுக்கள்ல வரக்கூடிய எந்த விதமான விளம்பரங்களையும் நம்பாதீங்கன்றதான் நான் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு விடயம். அப்படி உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தா தயவு செய்து சார்ந்த அறிவுள்ளவர்கள்ட்ட நீங்கள் அந்த விடயங்களை கேட்டுக்கொள்ளுங்க. இப்படி ஒன்று வந்திருக்குது, நான் இதை செய்யலாமா, இல்லை இவ்வளவு காசு போட சொல்கிறார்கள் போடலாமான்னு சொல்லி கேட்டு போட்டு உங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அவர்கள்ட்ட கேட்டு போட்டு இப்படியான விடயங்களுக்கு இறங்குங்க. என்னன்னு சொன்னா பலதரப்பட்ட விடயங்கள் பலதரப்பட்ட பேருக்கு தெரிகிறது இல்லையாக. நாங்கள் வீணாக கொண்டே காசை கொடுத்தால் அதுல இருந்து காசை எடுக்க இயலாது என்றதான் உண்மையான விடயம். என்னன்னு சொன்னா யார் அந்த ஆப்புக்கு பொறுப்பாக இருக்கிறார்கள், எந்த நாட்டில் இருக்கிறார், எப்படியான பணங்கள் எல்லாமே பரிமாற்றப்படுது என்று சொல்லி எந்த விதமான விடயங்களையுமே நாங்கள் பெற்றுக்கொள்ள இயலாது. எங்காவது ஏதாவது கைதுகள் நடந்தா கூட அவர்கள் பணம் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். ஆக அவர்கிட்ட இருந்து நீங்கள் போட்டிருக்கக்கூடிய பணத்தை வாங்குறதுன்றது நடக்கவே நடக்காத காரியம். தயவு செய்து இப்படியான விடயங்களுக்கு இறங்குறதுக்கு முன்னுக்கு ஒன்றுக்கு இரண்டு நேரம் சரிபார்த்து அறிவுடையவர்கள், சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லி இவர்களோட கதைச்சு போட்டு இப்படியான முயற்சிகள் இறங்குங்க. நேற்று கதைத்திருக்கக்கூடிய பலர் சொல்லியிருந்தார்கள், அண்ணா வாட்ஸ்அப் குரூப்புகள் எல்லாமே இயக்கப்பட்டது, அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பலர் இருந்தவர்கள், நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எல்லாமே பதில் சொன்னவர்கள், நாங்கள் செய்கிறது போல செய்து அவர்கள் தாங்கள் பணம் பெற்றிருக்கக்கூடிய ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தவர்கள் உண்மையிலேயே பல லட்சக்கணக்காக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அதை பார்த்து போட்டுத்தான் நானும் அந்த பணத்தை எடுக்கணும் என்று போட்டுத்தான் இப்படியான முயற்சிகள் இறங்கினான். ஆனால் கடைசியில மாற்றம் தான் முடிந்தது என்று சொல்லி என்ன விடயம் என்று சொன்னா அந்த வாட்ஸ்அப் குழு அவர் குழு மெம்பர்களால் இயக்கப்படும். உங்களை ஆசை காட்டுறதுக்காகவே அவர்கள் அப்படியான விடயங்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் உங்கள்கிட்ட இருந்து பெற வேண்டிய பணத்தை பெற்றா பிறகு அந்த வாட்ஸ்அப் குழு இயங்காது, நீங்களும் அவர்களோட தொடர்பில் இருக்க மாட்டீர்கள். இதுதான் இன்று மட்டும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம். பலர் ஏமாந்து கொண்டிருக்கார்கள். உண்மையிலேயே அவதானமாக இருங்க. மிக குறிப்பாக இந்த எந்தவித வேலையுமே செய்யாம பணத்தை போட்டு பணத்தை எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சிகளையுமே இறங்காதீங்க. நாங்கள் வேலை செய்து உழைக்கக்கூடிய பல இணையதளங்கள் இருக்குது. நீங்கள் கட்டுரை ஒன்று எழுதி கொடுத்து, படம் எடிட் பண்ணி கொடுத்து, வீடியோ எடிட் பண்ணி கொடுத்து, கவிதை எழுதி கொடுத்துன்னு சொல்லி பல இணையதளங்களை நாங்கள் உழைச்சிக் கொள்ளலாம். பல வெளிநாட்டு முகவர்களால் நடத்தப்படுது, எல்லாமே அங்கீகரிக்கப்பட்ட இணையதளங்கள். ஆனால் அப்படியான முயற்சிகள் இறங்கும். அதை விட்டுட்டு பணத்தை போட்டு பணத்தை எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சிகளையுமே இறங்காதீங்கோ. இது சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.